Hi hello cuties, எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம craftpugazh channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே கலர்ஃபுல்லான craft செய்ய போகிறோம். அதுக்கு வீட்டில் இருக்க வேஸ்ட்டாக இருக்க திங்ஸை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டில் வேஸ்ட்டாக coconut shell இருந்துச்சு. ஸோ அதை வச்சு ஒரு சூப்பரான craft செய்யலாமேன்னு தான் நினச்சேன். ஸோ அதை தான் இப்போ செஞ்சுருக்கேன். இப்போ வேஸ்ட்டாக இருக்க coconut shell எடுத்துக்கோங்க. அதுக்கு வெளியே இருக்க நாரெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் க்ளே எடுத்துக்கிறேன். எந்த கலர் க்ளே வேணால் எடுத்துக்கோங்க. அதை நல்லா ரோல் பண்ணி பால் மாதிரி மேக் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த கோகோனட் ஷெல்லுக்கு மேலே க்ளூ அப்ளை பண்ணி இந்த க்ளேவை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒயிட் ஷீட் இருந்தால் இல்லைனா ஏதாவது அட்டை இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை ரவுண்ட் ஷேப்க்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ க்ளேயை வந்து நம்ம கோன் ஷேப்க்கு ரோல் பண்ண போகிறோம். ரோல் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதை வந்து அந்த ரவுண்ட் ஷேப்க்கு கட் பண்ணோம்ல, அந்த ஷீட் மேலே க்ளூ அப்ளை பண்ணிட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு அதே க்ளே யூஸ் பண்ணி குட்டி குட்டி ரவுண்ட்ஸ் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. அதையும் நம்ம அந்த கோனுக்கு பக்கத்திலேயே ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம செஞ்சு வச்சதை அந்த பாலுக்கு மேலே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். க்ளூ அப்ளை பண்ணி மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ க்ளேயை குட்டியாக ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு மேலே இந்த மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி நீங்களும் க்ளூ வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டாப் ரெடி பண்ணிட்டோம். கீழே பேஸ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி நான் மாய்ஸ்சரைசர் டப்பா வர மூடி மட்டும் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி குட்டி ஸ்கெட்சு வேஸ்ட்டாக இருந்துச்சு, ஸோ நான் அதை எடுத்துக்கிறேன். நீங்கள் இதை விட கொஞ்சம் பெருசாக இருந்தால் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டையுமே க்ளூ வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரொம்பவே க்யூட்டாக பேஸ் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். நான் ஃபேஸ்க்கு க்ரீன் கலர், லைட் க்ரீன் கலரால் பெயிண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு மேலே நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம்ல, அதுக்கு ஆரஞ்சு கலரால் பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் முன்னாடி மட்டும் ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணிக்கிறேன். சைடில் ரெண்டு ஸ்டிக்கு மாதிரி இருக்கும்ல, அதுக்கு வந்து ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணிக்கிறேன். பேலன்ஸ் இருக்கிற இடத்துல எல்லாமே நான் ஸ்கின் கலரால் பெயிண்ட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட ஒயிட் கலர் இருந்துச்சுன்னா ஒயிட் கலரால் கூட பெயிண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பிளாக் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி அவுட்லைன் கொடுத்துக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி அவுட்லைன் கொடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கோல்டன் கலர் இருந்தால் கூட இந்த மாதிரி அவுட்லைன் கொடுத்துக்கோங்க. பார்க்க ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். கீழே இந்த மாதிரி கர்வ் கர்வாக வந்து அவுட்லைன் கொடுத்துக்கோங்க. என்கிட்ட கோல்டன் கலர் இல்லை, ஸோ அதுக்கு பதிலாக நான் எல்லோ கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லோ கலரால் இந்த மாதிரி உள்ளுக்கு அவுட்லைன் கொடுக்க போகிறோம். இதே மாதிரி எல்லாத்துக்கும் ஃபுல்லாக அவுட்லைன் கொடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன எக்ஸ்ட்ரா டெக்கர் பண்ணணும்னு தோணுதோ அதே மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் அந்த கிரீடத்துக்கு வந்து டெக்கர் பண்ண போகிறேன். எல்லோ கலர் பெயிண்டால் இந்த மாதிரி டாட்ஸாக வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு முன்னாடி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி லைன்ஸாக கொடுத்துக்கிறேன். நம்ம சேனலில் இது மாதிரி reuse ஐடியாஸ் நிறையாவே போட்டிருக்கோம். உங்களுக்கு இதே மாதிரி reuse ஐடியாஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் போய் ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன மாதிரி வீடியோ போடுறான்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஆரஞ்சு கலர் பெயிண்ட் எடுத்துக்கலாம். பெயிண்ட் எடுத்துகிட்டு நம்ம கீழே அந்த கர்வுக்கு கீழே இருக்க ஸ்பேஸ் ஃபுல்லாமே நம்ம பெயிண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் நான் கிரீடத்துக்கு இன்னும் கொஞ்சம் எம்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா டெக்கர் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட ஸ்டோன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பெயிண்ட்லேயே இந்த மாதிரி குட்டி குட்டி டாட்ஸாக வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு சென்டர் போர்ஷன்லேயே இந்த மாதிரி குட்டி குட்டி டாட்டாக வச்சுக்கிறேன். இதுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்ச கலர் கூட நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம். பிரைட்டாக இருக்கிற மாதிரி பெயிண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா பார்க்க ரொம்பவே கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப எடுப்பாக தெரியும். இப்போ நம்ம கீழேயும் எக்ஸ்ட்ரா டெக்கர் தான் பண்ண போகிறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் ஃப்ளார்ஸ் ஏதாவது வரையணும்னா கூட வரையலாம், இல்லை இதுக்கு மேலே நீங்கள் லைன் தான் வரையணும்னாலும் வரையலாம். நெக்ஸ்ட்டு நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஃபேஸ் மட்டும் எம்டியாக இருக்கா, ஸோ ஃபேஸையும் நம்ம இப்போ ட்ரா பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் பெயிண்ட் எடுத்து நான் கண்ணை பெயிண்ட் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் டேரெக்டாக பெயிண்ட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு பென்சிலில் என்ன மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்து இந்த மாதிரி கண், ஐப்ரோ எல்லாமே நம்ம பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். மேலே நாமம் மாதிரி நீங்களும் பெயிண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சைடில் இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிக்கலாம். அது பிறகு நோஸு, கண்ணோட விழிகள் எல்லாமே நம்ம பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். ஃபுல்லாக பிளாக் கலர் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு லிப்க்கு நம்ம பிங்க் கலர் இல்லைன்னா ரெட் கலர் நம்ம பெயிண்ட் பண்ணிக்கலாம். சூப்பராக பெயிண்ட் பண்ணிட்டோம். இன்னும் நம்ம மேலே அந்த நாமம் இருந்துச்சுல, நாமத்துக்கு மட்டும் மேலே ரெட் கலரும் அதுக்கு கீழே எல்லோ கலர்லேயும் நம்ம பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த பொம்மை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒயிட் கலர் கிளேயை இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது கார்னர் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கணும், நடுவில் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி. அப்புறம் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸில் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு கிளே எடுத்துகிட்டு நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. இதை நம்ம பேஸில் இப்படி ரவுண்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு நான் பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்துக்கிறேன். ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்மச் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் டைரெக்டாக பெயிண்ட் பண்ணுறனாலும் பெயிண்ட் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம சைடு உட்பட எல்லாத்துக்குமே பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் கோல்டன் கலர் இல்லைனா வேறு ஏதாவது பிரைட் கலரால் லைன்ஸ் ஏதாவது போட்டு எக்ஸ்ட்ராவாக டெக்கர் பண்ணிங்கன்னா இன்னும் பார்க்கவே செம்மையாக இருக்கும். பெயிண்ட் எல்லாமே நல்லா ட்ரையாக விட்டுக்கோங்க. ட்ரை ஆன பிறகு இந்த மாதிரி கீழே பேஸ்க்கு மேலே இந்த கோகோனட் ஷெல்லை வச்சுட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி கோகோனட் ஷெல் வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அழகாக இந்த மாதிரி கதகளி ஆடுற மாதிரி ஒரு டாலை மேக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் கியூட்டிஸ். இது மாதிரி சூப்பரான கிராஃப்ட்லாம் பார்க்கணும்னா இல்லை நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.